பாண்டியன் ஸ்டோர் தொடரில் ராஜுகிட்ட சொல்கிறாரு கதிர், நியூஸ்லாம் நீ பார்க்குறதே இல்லையா, நீலாம் போலீஸ் ஆகி என்ன செய்ய போகிற, பேப்பரை பாருன்னு கொடுக்குறாரு. அவங்க வேறு ஏதோ நியூஸை வாசிக்கிறாங்க. அதை கேட்குற கதிர், நான் எதுக்காக பேப்பர் கொடுத்தேன்னு தெரியலையா உனக்கு, சைடில் சின்னதாக இருக்கிறத பாரு அப்படின்னு சொல்கிறாரு கதிர். அதை பார்க்குற ராஜு மீண்டும் போலீஸ் வேலைக்கு எக்ஸாம் நடக்குதுன்னு போட்டுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. போன தடவையே நீ ஃபெயில் ஆகிட்ட, இந்த தடவை நீ நல்லா எழுதணும் அப்படின்னு சொல்கிறாரு கதிர். போன தடவை அப்பாவுக்கு தெரியாமல் கூட்டிகிட்டு போனேன், நிறைய டென்ஷனாக இருந்துச்சு. இந்த தடவை அப்படி எதுவும் கிடையாது, அதனால் நீ நல்லபடியாக படித்து பாஸ் ஆகணும். நீ டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வராத, வீட்டிலேயே இருந்து நல்லா படி, நான் ஆஃபீஸை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் டைம் கிடைக்கும் போது படிச்சுக்கிறேன், நானும் தான் டிரான்ஸ்போர்ட் கம்பெனிக்கு வருவேன்னு ராஜு சொல்கிறாங்க. பாண்டியன் கடைக்கு வரும் கஸ்டமர் ஒருத்தவர் கேட்குறாரு, என்ன பாண்டிய ரெண்டாவது பிரான்ச்செலாம் ஆரம்பிச்சிட்டிங்க பழகுது, எங்கள் கிட்டலாம் சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. அது ரெண்டாவது பிரான்ச்சு ஆரம்பித்தேன், நமக்கு ஒரே கடை தான், ஒரே பிரான்ச்சு தான், நமக்குலாம் கீழெல்லாம் வேறு எதுவும் கிடையாதுன்னு பாண்டியன் சொல்கிறாரு. அங்கே இருக்கிற சரவணன் பட்டு பட்டுன்னு சாமானை கொடுத்து அவர் அனுப்பிச்சி விடுறாரு. எல்லாம் இவங்களுக்கு தெரியும்ப்பா, நம்மளை வேணும்னு கேட்குறாங்க அப்படின்னு சரவணன் பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு. பாண்டியன் கடைக்கு வர்ற வேலைக்கு வர்ற மயிலோட அப்பாவை திட்டி அனுப்பிச்சி விட்டுடுறாரு சரவணன். தங்கமயில் அவரை சமாதானப்படுத்தி அனுப்புகிறாங்க.
தங்கமயில் அவங்க அப்பாவை கடைக்கு வர வேணான்னு சொல்லி பேசி அனுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே வர்ற சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் சின்னதாக ஒரு வாக்குவாதம் ரோட்லேயே ஏற்படுது. அதுவே பெருசாக மாறுது. அங்கே வர்ற பாண்டிய, என்னடா ரோட்லேயே வச்சு சத்தம் போடுற, வீட்டில் தான் கோச்சிக்கிட்டே இருந்த, கடையில் வச்சு சத்தம் போட்டு இருந்த அந்த பிள்ளைய இப்போ ரோட்டில் வச்சு சத்தம் போடுறியா, ஏன் இப்படி பண்ணுற அப்படின்னு கோவமாக கேட்குறாரு.
ஒரு ஆட்டோவை வர சொல்லி தங்கமயில வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாரு பாண்டியன்.